வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது காலிமனை விற்பனைக்கு ரோட்டுக்கு அருகாமையில் போடப்பட்டுள்ள மனைப்பிரிவு. மனைப்பிரிவு வீட்டு மனைக்கு உள்ளது. இந்த இடம் இதற்கு முன்பாக நாங்கள் பத்திரப்பதிவு மற்றும் பத்திரப்பதிவு பயிற்சி சென்டர், மனை, வீடு, நிலம் வாங்க விற்க மற்றும் வீடு மனை வைத்து லோன் வாங்கி தர அனைத்தும் ஏற்பாடு செய்து தருகிறோம். உங்களிடம் பத்திரப்பதிவு மற்றும் மனை வாங்க விற்க எங்களது கிளைகளான திருத்தணி, ஆர்கேபேட்டை, சோளிங்கர், காவேரி பக்கம் இப்பொழுது இந்த இடங்களிலெல்லாம் எங்களுடைய கிளைகள் உள்ளது. மற்றும் just டயலும் ஓம் முருகா ரியல் எஸ்டேட் என்ற பெயரிலும் பத்திரப்பதிவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எங்களிடம் பயிற்சி பெறுபவர்களுக்கு பத்திரப்பதிவுக்கான கிளைகளும் மற்றும் ரியல் எஸ்டேட்டுக்கான கிளைகள் அமைத்து தரப்படும். இந்த இடம் திருவள்ளூர் மாவட்டம், ஆர்கேபேட்டை வட்டம், ஆர்கேபேட்டை டு பள்ளிப்பட்டு போகும் இடத்தில் மெயின் ரோட்டுக்கு அருகில் மனைப்பிரிவு அமைந்துள்ளது. இந்த தார் ரோட்டுக்கு மிக அருகில் நகரி டு திண்டிவனம் ரோட்டுக்காக அளவு எடுக்கப்பட்டு பணம் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. இதனால் தற்போது இந்த இடம் இப்படி இருந்தாலும் வரும் நாட்களில் நல்ல ஏரியாவாக விளங்கும். இதன் அருகில் கேவி பாடசாலா சிபிஎஸ்சி ஸ்கூல் உள்ளது. இதனால் மிக வேகமாக வளர்ந்து வரும் ஏரியா. இந்த area Tiruttani to sorry RK Pettai to Pallipattu போகும் ரோட்டில் உள்ளது. மேலும் விவரங்களுக்கு என்னுடைய மொபைல் நம்பரான 9751415255 என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.